Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த வருடத்தின் முதலாவது நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். நிகழ்ச்சி பற்றிய உங்கள் கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று கருதும் அம்சங்கள் ஏதும் இருக்குமெனில் தயாரிப்பாளர் இலக்கிய மஞ்சரி, இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம், முஸ்லிம் சேவை, தபாற்பட்டி இலக்கம் ஐந்து ஏழு நான்கு, கொழும்பு என்ற முகவரிக்கு எழுத்து மூலமாக தெரிவிக்கலாம். இலக்கிய மஞ்சரியின் முதல் பக்கம் கவிதை பக்கம். நவீன கால போர்கள் பெரும்பாலும் குழந்தைகளையும் சிறார்களையும் குறிவைத்து தாக்குவதைக் கண்டு துயருற்று வருகிறோம். ஷாம் என அறியப்பட்ட சிரியாவில் நடக்கும் யுத்தமானது நூற்றுக்கணக்கான குழந்தைகளை கொன்று குவித்திருக்கிறது. அது குறித்து விசனமுற்ற நாசர் பர்கூதி என்ற கவிஞர் எழுதிய கவிதை எனது தமிழாக்கத்தில் வருகிறது.
உன்னை காயப்படுத்துவதற்கு யாருடைய பெயரால் தம்மைத்தாமே அனுமதித்தார்கள்? எந்த எல்லை வரைக்கும், எந்த ஆரம்பம் வரைக்கும்? உன்னை காயப்படுத்துவதற்கு யாருடைய பெயரால் தம்மைத்தாமே அனுமதித்தார்கள்? எந்த எல்லை வரைக்கும், எந்த ஆரம்பம் வரைக்கும்? அவர்கள் உன்னிடம் அதிகம் பேசினார்களா? அவர்கள் உனது கண்ணீர் துளிகளை கணக்கிட்டார்களா? அவர்கள் உனது பயத்தை துடைத்தெறிந்தார்களா? இடிந்த கட்டடக் கற்களின் புகையினூடே பயத்தில் உறைந்திருந்த அமைதிக் கணத்தில் பாதுகாப்பான தூரத்திலிருந்து ஒரு கண்ணீர் துளியை நான் பார்த்தேன். சின்ன கரங்கள் பற்றி பிடித்திருந்தன, சின்ன கால்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவர்களிடமிருந்து அவர்களிடமே. இடிந்த கட்டடக் கற்களின் புகையினூடே பயத்தில் உறைந்திருந்த அமைதிக் கணத்தில் பாதுகாப்பான தூரத்திலிருந்து ஒரு கண்ணீர்த்துளியை நான் பார்த்தேன். சின்ன கரங்கள் பற்றி பிடித்திருந்தன, சின்ன கால்கள் ஓடிக்கொண்டிருந்தன. அவர்களிடமிருந்து அவர்களிடமே. உன்னை காயப்படுத்துவதற்கு யாருடைய பெயரால் தம்மைத்தாமே அனுமதித்தார்கள்? உனது சிந்தையில் இருக்கும் கோஷங்களை அகற்றிவிடு. உணர்ச்சி பூர்வ சைகைகளை, அமைதியான விதிகளை உரத்துச் சொல்லும் வாழ்த்துக்களை எல்லாம் ஏளனம் செய். உனது சிந்தையில் இருக்கும் கோஷங்களை அகற்றிவிடு. உணர்ச்சி பூர்வ சைகைகளை, அமைதியான விதிகளை உரத்துச் சொல்லும் வாழ்த்துக்களை எல்லாம் ஏளனம் செய். அவர்கள் அந்த கண்ணீர் துளிகளை கணக்கிட்டார்களா?
உணர்ச்சி பூர்வமான ஓர் ஆலிங்கனத்துடன் ஓர் அணைப்பு, ஒரு புன்னகை, ஒரு தொடுகை. தொடுவானத்துக்கப்பால் பாதுகாப்பான தூரத்திலிருந்து ஒரு கண்ணித்துளியை நான் பார்த்தேன். உணர்ச்சி பூர்வமான ஓர் ஆலிங்கனத்துடன் ஓர் அணைப்பு, ஒரு புன்னகை, ஒரு தொடுகை. தொடுவானத்துக்கப்பால் பாதுகாப்பான தூரத்திலிருந்து ஒரு கண்ணீர்த்துளியை நான் பார்த்தேன். அவர்கள் உனது கண்ணீர்த்துளிகளை கணக்கிட்டார்களா? அவர்கள் உனது பயத்தை துடைத்தெறிந்தார்களா? இப்போது சிரியாவில் ஒவ்வொருவரும் தவித்து விடுகின்ற உங்களதும் அவர்களதும் அமைதியை பாதுகாப்பான தூரத்திலிருந்து நான் கேட்டேன். இப்போது சிரியாவில் ஒவ்வொருவரும் தவித்து விடுகின்ற உங்களதும் அவர்களதும் அமைதியை பாதுகாப்பான தூரத்திலிருந்து நான் கேட்டேன். இப்போது சிரியாவில் சிறியவர்களான உங்களது பயத்தையும் கண்ணீரையும் விலையாகச் செலுத்திப் பெறுகின்ற அமைதிக்கான பாடலை பாதுகாப்பான தூரத்திலிருந்து நான் கேட்டேன். இப்போது சிரியாவில் சிறியவர்களான உங்களது பயத்தையும் கண்ணீரையும் விலையாகச் செலுத்திப் பெறுகின்ற அமைதிக்கான பாடலை பாதுகாப்பான தூரத்திலிருந்து நான் கேட்டேன். இதற்கு முன்னர் பஸ்ராவிலும் காசாவிலும் நான் சிந்தியது போல இப்போது சிரியாவில் சிறார்களுக்கான உங்களுக்காய் ஒன்று அல்லது இரண்டு கண்ணீர்த்துளிகளை பாதுகாப்பான தூரத்திலிருந்து சிந்தினேன். இதற்கு முன்னர் பஸ்ராவிலும் காசாவிலும் நான் சிந்தியது போல இப்போது சிரியாவில் சிறார்களுக்கான உங்களுக்காய் ஒன்று அல்லது இரண்டு கண்ணீர்த்துளிகளை பாதுகாப்பான தூரத்திலிருந்து சிந்தினேன். எனது பாதுகாப்பான தூரத்திலிருந்து இப்போதும் எப்போதும் நான் ஆச்சரியப்படுகிறேன். எந்த வகையில் நீங்கள் இதற்கு பொருத்தமானவர்கள்? யாருடைய பெயரால் என்று யாராவது சொல்ல முடியுமா? எந்த அணியின் பெயரால் என்றாவது சொல்ல முடியுமா?
அடுத்து வருவது சுவடுகள். உலக இஸ்லாமிய தமிழிலக்கிய ஆய்வு பொன்விழா மாநாட்டில் சிறப்பு பேச்சாளராக கலந்து கொண்ட பேராசிரியர் சேமோமோ முகமது அலி அவர்களது உரையின் மற்றொரு பகுதி.
முதன் முதலிலே அச்சு வாகனம் ஏறிய காப்பியம் எது என்று உங்களுக்கு தெரியுமா? குடிமக்கள் காப்பியம் என்றும், மூவேந்தர் காப்பியம் என்றும், முத்தமிழ் காப்பியம் என்றும், நாடக காப்பியம் என்றும் சொல்லுகிறோமே, அந்த சிலப்பதிகாரம் அன்று. அமுத சுரபியை தந்த மணிமேகலை அன்று. தமிழ் மொழியிலே முதன் முதலாக அச்சு ஏறிய சீரா புராணம். அந்த சீரா புராணம் ஆயிரத்தி எட்டுநூத்தி நாற்பத்தி ரெண்டிலே அச்சாகியது.
ஆயிரத்தி எட்டுநூத்தி ஐம்பத்தி ஐந்திலே தான் பதிப்பு தந்தை தமிழ் தாத்தா உவேசா பிறக்கிறார். எப்பொழுது? ஆயிரத்தி எட்டுநூத்தி ஐம்பத்தி ஐந்திலே. அந்த ஆயிரத்தி எட்டுநூத்தி ஐம்பத்தி ஐந்திலே சின்ன சீராவை பக்கீர் மொய்தீன் பதிப்பித்து வெளியிட்டது இந்த இலங்கை மண்ணிலேதான். அது மட்டுமல்ல, ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி எட்டு இலங்கை சீவை தாமோதரம் பிள்ளை தொல்காப்பியத்தினுடைய சொல்லதிகாரத்தை கொண்டு வருகிறார். அந்த ஆண்டிலேதான் முதல் இஸ்லாமிய அரபு தமிழ் நூலான மீசான் மாலை இந்த மண்ணிலே அச்சிடப்படுகிறது. எண்ணி பாருங்கள், முதல் இஸ்லாமிய அரபு தமிழ் பத்திரிகை எது தெரியுமா? ஆலமத் இலங்காபுரி. ஆயிரத்தி எட்டுநூத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளியானது இந்த இலங்கை மண்ணிலேதான். அது மட்டுமல்ல, முதல் இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை முஸ்லீம் நேசன் ஆயிரத்தி எட்டுநூத்தி எண்பத்தி மூணிலே வெளியானதும் இந்த மண்ணிலேதான். முதல் நாவல் என்று சொல்லி பிரதாப முதலியார் எழுதிய பிரதாப முதலியாருடைய சரித்திரத்தை வேதநாயகம் பிள்ளை எழுதியதாக சொல்லுவோம். ஆனால் ஆயிரத்தி எட்டுநூத்தி எண்பத்தி ஐந்திலே முதல் இஸ்லாமிய தமிழ் நாவலை தந்தது சித்திலெவ்வை மரைக்காயர் எழுதிய அசன்பை சரித்திரம். அது வெளியானதும் இந்த மண்ணிலேதான். முதல் இஸ்லாமிய சிறுகதை நூல் எது தெரியுமா உங்களுக்கு? ஆயிரத்தி எட்டுநூத்தி தொண்ணூத்தி எட்டிலே கொழும்பு ஐதுருஸ் மரைக்காயர் எழுதிய ஆறு சிறுகதைகளின் தொகுதியான ஹைதர் ஷா சரித்திரம், அது வெளியானதும் இந்த மண்ணிலேதான். நமக்கெல்லாம் பெரியவர்களுக்கு தெரியும், ஆல் இந்தியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் தோன்றுவதற்கு முன்னரே தோன்றியது இலங்கை வானொலி நிலையம். அது பெருமை அல்ல. சீரா புராணமும் முகையதீன் புராணமும் ஞான புகழ்ச்சியும் ஞானமணி மாலையும் மஸ்தான் பாடல்களும் இலங்கை வானொலியிலே ஒலித்ததன் மூலமாக இஸ்லாமிய தமிழ் பாடல்களை முதன் முதல் ஒளிபரப்பிய பெருமை இலங்கை வானொலி பிறந்த இந்த மண்ணுக்கே உரியதாகும். முதல் இஸ்லாமிய தமிழ் உருவக கதை ரஹமான் எழுதிய மரபு, அது பிறந்ததும் இந்த மண்ணிலேதான். எதற்காக சொல்லுகிறேன்? முதலிலே வந்தது சீரா, சின்ன சீரா, முதல் இஸ்லாமிய அரபு தமிழ் நூல், முதல் இஸ்லாமிய அரபு தமிழ் பத்திரிகை, முதல் இஸ்லாமிய தமிழ் பத்திரிகை, முதல் இஸ்லாமிய நாவல், முதல் இஸ்லாமிய சிறுகதை, முதன் முதலாக இஸ்லாமிய பாடல்கள் ஒளிபரப்பானவை, முதல் இஸ்லாமிய தமிழ் உருவக கதை நூல், அத்தனையும் பிறந்தது இந்த இலங்கை மண்ணிலே. அந்த பெருமைகளுக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள். அதனாலேதான் நாங்கள் உங்களால் பெருமைப்படுத்தக்கூடிய பேராளர்களாக எங்களுக்கும் அவற்றிலே உரிமை உண்டு என்று இங்கே வந்திருக்கிறோம். தமிழ் தாத்தா உவேசாவை தெரியும், இஸ்லாமிய தமிழ் இலக்கிய தாத்தாவை உங்களுக்கு தெரியுமா? மாமு உவைஸ் அவர்கள். மாமு உவைஸ் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்னிலே எம் ஏ பட்டத்திற்காக ஒரு ஆய்வு ஏடு சமர்ப்பிக்கிறார். முஸ்லிம்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்கிற நூல். அந்த ஆய்வேடுதான் தமிழ் இஸ்லாமிய இந்த இலக்கியத்திற்கு ஒரு தொடக்க புள்ளி என்று சொல்லலாம். இஸ்லாமிய தமிழ் இலக்கியத்திற்கு அவர் செய்த அந்த முஸ்லிம்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டு என்கிற அந்த ஆய்வேடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணிலே நூல் வடிவம் பெறுகிறது. அப்போது சுதேசமித்திரன் என்கிற பத்திரிகை என்ன விமர்சனம் எழுதியது தெரியுமா? தமிழின் பெருமை இந்த நூலால் ஒரு படி உயர்ந்திருக்கிறது, ஒரு படி உயர்ந்திருக்கிறது தமிழின் பெருமை. அப்படிப்பட்ட ஒரு நூலை தந்தவர் மாமு உவைஸ். இஸ்லாமும் இன்பத் தமிழும் என்கிற நூலை எழுதுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னிலே அவருடைய பிஹெச்டி ஆய்வு பட்டம் என்ன தெரியுமா? இஸ்லாமிய தமிழ் காப்பியங்கள். அறுபத்தி ஆறிலே மருதமுனையிலே சின்ன ஆலிம் அப்பா அந்த அரங்கத்திற்கு தலைமை தாங்கி அவர் தொடங்கி வைத்த பெரும் பணிதான் பிற்காலத்திலே விளைந்தது, செழித்தது, பறந்தது. மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலே இஸ்லாமிய இலக்கியத்துறை வந்தது என்று சொன்னால் அது டாக்டர் மாமு உவைஸ் ஆற்றிய அரும்பணி, எங்கள் முன்னோர்கள் ஆற்றிய பரும்பணி, நாங்கள் ஆற்றிய அரும்பணி.
தொடர்வது பாடல் பக்கம். நாகூர் இ எம் ஹனிஃபாவின் மனதை தொடும் பாடல்களில் ஒன்று.
நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ் நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
வான்மறையை நெஞ்சில் ஏந்தி வாய்மையினை வாழ்வில் ஏந்தி தீன் குலத்து நாயகமே யா ரசூலல்லாஹ், உங்கள் திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ், திருமுகத்தை காண வேண்டும் யா ரசூலல்லாஹ். வாழும் நெறி வகுத்தளித்து வாழ்ந்து காட்டி விளங்க வைத்து வானம் சென்று இறையை கண்ட யா ரசூலல்லாஹ், உங்கள் வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், வாகைதனை பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ். தேன் சுரக்கும் சொர்க்கலோகம் தூயவர்கள் வாழும் இல்லம் தேடிடுவேன் நான் தங்களை யா ரசூலல்லாஹ், உங்கள் தேன் இதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ், தேன் இதழால் அழைக்க வேண்டும் யா ரசூலல்லாஹ். அகிலம் தோன்ற ஜீவனாகி ஆண்டவனின் தூதராகி புகழுலகில் ஆட்சி செய்யும் யா ரசூலல்லாஹ், உங்கள் புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ், புன்னகையில் நான் லயிப்பேன் யா ரசூலல்லாஹ்.
பாதை மாறி சென்றிடாமல் பாதுகாத்து இங்கே என்னை நீதி கூறும் மறுமை நாளில் யா ரசூலல்லாஹ், நான் நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ், நல்லோருடன் வாழ வேண்டும் யா ரசூலல்லாஹ். நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, நீராடும் கண்களோடு நெஞ்சம் நிறை பாசத்தோடு, மாறாத ஈமானோடு யா ரசூலல்லாஹ், நான் மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ், மனமுருகி பாடுகின்றேன் யா ரசூலல்லாஹ்.
இனி வருவது இரங்கற்குறிப்பு. கவின் கமல் என்று அறியப்பட்ட இர்ஷாத் கமால்தீன் அவர்கள் அண்மையில் நம்மை விட்டு பிரிந்தார். கடந்த காலத்தில் ஒரு பல்துறை கலைஞராக விளங்கிய அன்னாரது மறைவு குறித்த இரங்கற்குறிப்பு இடம்பெறுகிறது. வழங்குபவர் வலம்புரி கவிதா வட்டத்தின் தலைவர் கவிஞர் என் நஜ்முல் ஹுசைன் அவர்கள்.
கவின் கமல் வலம்புரி கவிதா வட்டத்தின் ஸ்தாபக செயலாளர் அண்மையில் எம்மை விட்டு பிரிந்தார். வலம்புரி கவிதா வட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றில் ஆரம்பிக்கப்பட்ட போது அதன் முழு மூச்சாய் உழைத்தவர் கவின் கமல். இன்று நாங்கள் அந்த கவிதா வட்டத்தை எடுத்து வெற்றிகரமாக நடத்தி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால் அதற்கு முக்கிய காரணங்களில் ஒருவர் கவின் கமல். நான் ஒன்றை சொல்லியாக வேண்டும். இந்த கவின் கமல் இர்ஷாத் கமால்தீன் என்று அழைக்கப்படுபவர் எனது சிறு வயதிலேயே, அதாவது ஏறக்குறைய எனக்கு ஒரு பதினான்கு பதினைந்து வயது இருக்கும் போதே இலங்கை ஒலிபரப்பு கூட்டுத்தாபன முஸ்லிம் சேவையோடு நெருங்கிய தொடர்பு எனக்கு இருந்தது. நான் சிறுவனாக இருந்த போதே முஸ்லிம் சேவையில் இடம்பெற்ற இஸ்லாமிய சமய பாடசாலையில் கலந்து கொண்டு குரல் கொடுத்து வந்தேன். அப்போது எனக்கு அறிமுகமானவர் தான் கவின் கமல் எனப்படும் ஏ ஆர் எம் உமர்தீன். அதாவது அவரது பெயர் நாளுக்கு நாள் மாற்றம் ஏற்பட்டு வந்தது என்பதையும் நான் இங்கு குறிப்பிட வேண்டும். அவர் ஏ ஆர் எம் உமர்தீனாகத்தான் அறிமுகமானார். எங்களை விட வயதில் மூத்தவர். அங்கே வழங்கப்படுகின்ற இஸ்லாமிய சமய பாடசாலையில் வழங்கப்படுகின்ற ஸ்கிரிப்டை வாசிப்பதற்கு எங்களுக்கு பகுதிகளை பிரித்து தருவார். அந்த காலத்திலிருந்தே எங்களோடு மிகவும் இரக்கமாக பழகியவர். எண்பத்தி ஒன்றில் நான் வலம்புரி கவிதா வட்டத்தின் மூன்றாவது கவியரங்கில் இருந்து அந்த ஏ ஆர் எம் உமர்தீன் என்பவர் எனக்கு கவின் கமலாக அறிமுகப்படுத்தப்பட்ட போது நான் கொஞ்சம் தடுமாறி போனேன். பிறகுதான் அவர் அந்த தனக்கு ஒரு புனைப்பெயரை இந்த கவி உலகிலே சூட்டிக் கொண்டிருக்கின்றார் என்பதை அறிந்து கொண்டேன். பிறகும் கூட மிக நேர்த்தியாக முறையிலே அந்த வலம்புரி கவிதா வட்டத்தை தனி ஒருவனாக நின்று, அங்கே ஸ்தாபக தலைவர் டாக்டர் தாசி மாவத் அவர்கள் இருந்தார்கள். அவரோடு இணைந்து கவின் கமல் அவர்கள் செய்த பணி அந்த காலத்திலே இப்பொழுது எங்களுக்கு இருக்கின்றது போன்று எஸ் எம் எஸ் வசதிகள் எதுவுமே இருக்கவில்லை. அந்த காலத்திலேயே பெரும் கூட்டத்தை கூட்டி சிறப்பான கவியரங்குகளை இன்று மூத்தவர்களாக இருக்கக்கூடிய மின்னக்கூடியவர்களை சிறப்பான முறையில் அறிமுகப்படுத்தி அவர்களுக்கு சிறந்த மேடையை அமைத்துக் கொடுத்து தனது பணியினை அவர் தொடர்ந்து செய்து கொண்டு வந்தார். நான் கூட மேடைகளிலே சிறப்பாக கவிதை பாடுகிறேன் என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு முழு முதற் காரணம் வலம்புரி கவிதா வட்டம் தான். ஆகவே அந்த அமைப்புக்கு முதுகெலும்பாக இருந்து கவின் கமால் அவர்கள், பிறகு அவர் தனது பெயரை இர்ஷாத் கமால்தீன் என்று மாற்றிக் கொண்டார். அவர் அந்த பணிகளை மிக வெற்றிகரமாக நடத்தி வந்தார். அவருக்கு பல மொழி மொழிகளிலே பரிச்சயம் இருந்தது. உருது, அரபு போன்ற மொழிகளிலும் பரிச்சயம் இருந்தது. அதனால் சில கவிதை நூலோடு அதற்கும் அப்பால் ஆய்வு நூலினையும் கூட அவர் எழுதியிருக்கின்றார். இஸ்லாமிய அறிஞர்களை பற்றிய சிறப்பான ஆய்வு நூல்கள். இதிலே ஒரு பிரத்யேக தொலைக்காட்சியிலே கிராண்ட் மாஸ்டர் என்ற ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதிலே கேள்விக்காக வேண்டி நான் ஒரு ஸ்பெயினிலே வாழ்ந்த ஒரு அரபு மருத்துவரை பற்றி, அரபிய விஞ்ஞானியை பற்றி நான் தேர்ந்தெடுத்தேன் என்று சொன்னால் அவர் எழுதிய இஸ்லாமிய முன்னோர்கள் அறிஞர்கள் என்ற அந்த அவரது நூலிலே இருந்து நான் பெற்றுக்கொண்ட தகவலின் அடிப்படையிலே நான் கிராண்ட் மாஸ்டரிலே கலந்து கொண்டேன். நான் வெற்றி பெற்றேன். நான் அதாவது அவர் எழுதியிருந்த அந்த தகவலை வைத்து பேசிய போது கிராண்ட் மாஸ்டர் கூட கொஞ்சம் திணறி போனார் அந்த தகவல்கள். அவ்வாறான ஒரு சிறப்பான ஒரு படைப்பாளியாக கவின் கமல்கள் இருந்தார். அண்மை காலத்திலே அவர் நோயிட்டு இருந்த போதும் வலம்புரி கவிதா வட்டத்தின் செயல்பாடுகளை பற்றி அடிக்கடி எம்மோடு விசாரித்துக் கொண்டிருப்பார். எமக்கு சிறந்த ஆலோசனை வழங்கி கொண்டிருப்பார். அவர் ரூபவாகினியிலே கிராபிக்ஸ் டிசைனராக பணிபுரிந்தார். அந்த வேளையிலே முதன் முதலாக தமிழ் தட்டச்சை, கணினி தட்டச்சை அவர் உருவாக்கியதாகவும் கூறினார். அந்த நேரத்திலே அவருக்கு அந்த உரிமையை பெற்றுக் கொடுக்கக்கூடிய சரியான வழிகாட்டிகள் இருக்கவில்லை என்பதனால் ஓவியத்திலே, பாடல் இயற்றுவதிலே அவர் தனது ஆற்றலை வெளிப்படுத்திய ஒருவராக இருந்தார். அவர் எம்மை விட்டு பிரிந்தது உண்மையிலேயே மிகவும் வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கின்றது. வானொலி இஸ்லாமிய சமய பாடசாலையிலே கலந்து கொண்ட காலத்திலே நான் M S M Jinnah, M T M Zarook போன்ற எனது நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து மதிவளர் மன்றம் என்ற ஒரு அமைப்பை உருவாக்கினோம். அந்த மன்றத்திற்கும் இந்த ஏ ஆர் எம் உமர்தீன் என்ற இந்த கவின் கமல் தான் தலைவராக இருந்தார் என்பதனையும் இங்கே நான் குறிப்பிட்டாக வேண்டும். அவரது பிரிவு எங்களுக்கு மிகுந்த வேதனையை தந்தது. அல்லாஹ் தாலா அவருக்கு மேலான சொர்க்கத்தை தர வேண்டும், அவரது பாவங்களை எல்லாம் மன்னிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.
இத்தோடு இந்த நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.